அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு பேலன்ஸ்டு மீலை எப்படி குறைவான நேரத்தில் குறைவான செலவில் எப்படி பண்ணி முடிக்கிறேன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். பேலன்ஸ்டு மீலாக செய்யணும் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நிறைய செலவு பண்ணால் தான் அந்த பேலன்ஸ்டு மீலாக நம்மளால் சாப்பிட முடியும். இல்லை நிறைய நேரம் வந்து கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லை. நான் இன்றைக்கி அரைக்கீரை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது மட்டும் ஆயிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அரைக்கீரை ஆயிறதுக்கு பசங்களோட ஹெல்ப்பை வந்து கேட்டுக்கிட்டேன். பையன் வந்து பண்ணி கொடுத்தான். கொஞ்சம் பாதி பண்ணால் பாதி நான் பண்ணிக்கிட்டேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தாச்சு. பெரிய கப்லேருந்து கொஞ்சம் சின்ன கப்புக்கு மாறி இருக்கேன். மொத்தமாக டீயை விட முடியலை. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பழைய கறி குழம்பு கொஞ்சமாக மிச்சம் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி எப்படியாவது பொழுதை ஓட்டிடணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணேன். நம்மளுக்கு ஃபைபருக்காக இந்த காய்கறி இருக்குது, வெண்டைக்காவும் அதுக்கப்புறம் இந்த கீரையும் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ப்ரோட்டீனுக்காக ஏதாவது வேணும் இல்லையா, அதனால தான் இந்த கறி குழம்புல நான் முட்டை போட்டு முட்டை குழம்பாக மாற்ற போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கறி எதுவும் பெருசாக இல்லை, 1-2 கறி தான் இருக்குது. ஆனால் நல்லா வந்து திக்காக இருக்குது. நேற்று கூட கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு கறி குழம்பு, இன்றைக்கி கொஞ்சம் திக்காக இருக்குது. இதிலே வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடுவேன், அவ்வளோதான், முட்டை குழம்பு ஆயிடுச்சு. இந்த பருப்பு போட்டு தான் இந்த அரைக்கீரையை கடைய போகிறேன். அப்போ அந்த கடைஞ்சதையே வந்து சேர்த்து நெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டுக்குருவாங்க. அந்த நம்ம கறி குழம்புல முட்டை போட்டு வச்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த முட்டையை தொட்டுக்கிட்டு அந்த வெண்டைக்காவையும் தொட்டுக்கிட்டு சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நான் அதை வைக்கும் போது எந்த மாதிரி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். கீரைக்கு பருப்பு அடுப்பில் வச்சுட்டு கீரையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இந்த டைமில் நல்லா வந்து குழம்பும் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த குழம்பு நல்லா கொதிக்க விடும் போது, நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது இதில் முட்டை சேர்த்துக்கலாம். இது கறி குழம்புல மட்டும் இல்லை, மீன் குழம்புல மிச்சமாயிருச்சுன்னா லாஸ்ட்டாக முள்ளாக இருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வேறு ஒரு கடாயில் மாற்றிட்டு அந்த முள்ளாக இருக்கிறத மட்டும் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை வந்து யூஸ் பண்ண வேணாம். அந்த குழம்புலேயே வந்து முட்டை ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக முட்டை குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கும் போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பருப்பில் வந்து வெள்ளைப்பூடு மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து கடையிற கீரை, இந்த அரைக்கீரை கடைஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுன்றக்காக நான் சாப்பர் இருக்கும் இல்லையா, ஜோடியாக் மிக்சியில் கட் பண்ணுறது, அதுலேயே வந்து இந்த அரைக்கீரையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து கடையணும்னு தேவையில்ல, நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து அரைஞ்சிரும். நீங்கள் வந்து இது இந்த மாதிரி ஜோடியாக் மிக்சி பெரிய மிக்சி இல்லை அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் 1 2 அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பில் வேக வைக்கும் போது நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடையிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணும்போது நல்லாயிருக்கும். குழம்புல பார்த்திங்கன்னா 4 பேருன்றனால 4 முட்டை சேர்த்து தனியாக கொதிச்சோன்னு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டே வந்து சாதமும் வந்து வேக வச்சுருந்தேன் இண்டக்ஷன் அடுப்பில், அதுவுமே வெந்துருச்சு. இந்த கேப்பில் பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு காலியாக இருக்குன்றதுனால வெண்டைக்காவையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். வெண்டைக்காய் வந்து வேறு எதுவும் இல்லை, கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் வளவளப்பாக வர மாதிரி இருந்துச்சுன்னா லெமன் ஜூஸ் சேர்த்திங்க அப்படின்னா அந்த வளவளப்பு இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி வளவளப்பாக இல்லை, அதனால் நான் லெமன் ஜூஸ் சேர்க்கலை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தனால கரெக்டாக எனக்கு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. மற்றபடி வீடியோ எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். பசங்களுக்கு ஸ்கூல் டைம் வந்து இருக்கும் போது காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் ரெண்டுமே ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருவேன். இப்போ வந்து லன்ச்சு தனியாக, பிரேக்ஃபாஸ்ட் தனியாக செய்யும் போது பார்த்திங்கன்னா லன்ச்சை வந்து மத்தியானம் செய்கிறனால லஞ்சுக்கு மட்டுமே ஒரு மணி நேரம் ஆகுற மாதிரி இருக்குது. ஒரு மணி நேரம் குள்ளவே வந்து சில நேரங்களில் முடிஞ்சிரும். இது கீரை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. கீரையுமே பார்த்திங்கன்னா அந்த அரைக்கீரை, தண்டங்கீரை இதெல்லாம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் இல்லையா? அந்த மாதிரி கீரையை அடிக்கடி வாங்கி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்க்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சேர்க்குறது கொஞ்சம் நல்லதுன்னு எனக்கு தோணுது. பேலன்ஸ்டு மீலாக நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும். நம்மளுக்கு வெயிட்டு கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய அந்த சளி, காய்ச்சல், இருமல்னு அடிக்கடி வராமல் ரொம்பவே நல்லா இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சாப்பாடில் ஃபைபர் இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும். இந்த மூணு வந்து கரெக்டாக இருக்கணும். ஹெல்த்தி ஃபேட் இருக்கணும். ஹெல்த்தி ஃபேட் வந்து இப்போ நம்ம முட்டை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மஞ்சக்கருவிலேயே வந்து நம்மளுக்கு ஹெல்த்தி ஃபேட் கிடச்சிரும். அதனால் பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம் முட்டையை ரெகுலராக. நான்வெஜ் சமைக்கும் போது முட்டை எடுத்துக்கணும்ல. நான்வெஜ் இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த முட்டையை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. கீரை வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணி போட்டனால நல்லாவே கடைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கடைஞ்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பருப்பு மற்ற வச்சு கடைஞ்சிருக்கேன். இன்னும் உங்களுக்கு நல்லா அந்த நெய் ஊற்றி சாதம் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இன்னொரு தடவை நான் பருப்பு மற்ற வச்சு கடைஞ்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே சின்ன சின்ன பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கீரையுமே நல்லா கடைஞ்சதை ஒரு தடவை தாளிச்சு விட்டாச்சு. இந்தந்த கிழமை இந்தந்த சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு கரெக்டாக மீல் பிளான் எழுதிடுவேன். அந்த மீல் பிளான் எழுதும் போது பேலன்ஸ்டு மீலாக எழுதிடுவேன். அந்த எழுதுனதுக்கு தகுந்த மாதிரியே சாமான், அதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே வீட்டில் பர்ஃபெக்டாக வாங்கி வச்சுருவேன். அந்த எழுதுனதை மட்டும் அந்த வாரத்துக்கு தேவையானது வாங்கி வைக்கிறனால சாமான் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது, எல்லாமே வீட்டில் இருக்கும். கரெக்டாக இதுதான் பிளான் பண்ணனால ரொம்ப ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எல்லாமே இந்த மாதிரி மினிமலாக தான் ரொம்ப ஹெல்த்தியாகவும் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்க பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.